ஹை ஃப்ரெண்ட்ஸ், Sivakarthikeyan அவர்களோட Amaran படம் தியேட்டரில் இன்னும் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் 1 கோடி ஃபுட்ஃபால்ஸ் வந்த ஒரு தமிழ் படமாக மாறி இருக்கு. ஸோ Amaran படத்தை தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் வந்து தியேட்டரில் பார்த்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த வருஷம் கோட் படம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1.3 கோடி பேர் தியேட்டரில் பார்த்துருந்தாங்க. ஸோ Amaran இப்போ 1 கோடியை ரீச் பண்ணி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அண்ட் இது ஒரு ஃபேக்கான டேட்டா அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல உள்ள ஒரு மெயின் தியேட்டர்ல தீபாவளியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் Amaran படம் தான் ஓடுது. இடையில கங்குவான ஒரு பெரிய படமும் சொர்க்கவாசல் மாதிரி நிறைய சின்ன படங்களும் ரிலீஸ் ஆச்சு. பட் ஆனா Amaran படத்தை தூக்காமலே வச்சிருந்தாங்க. ஃபைனலா நாளைக்கு தான் புஷ்பா ரிலீஸ்னால தூக்குறாங்க. ஸோ அதனால அந்த 1 கோடி ஃபுட்ஃபால் அப்படின்றது 100% உண்மை. அண்ட் படத்தோட வசூலுமே 300 கோடியை தாண்டிடுச்சு. ஸோ இந்த வருஷம் Amaran யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அண்ட் படம் அபிஷியலா நாளைக்கு தான் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மேபி ஓடிடில ரிலீஸ் ஆகலைன்னா இன்னுமே கூட தியேட்டர்ல வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். பட் ஆல்ரெடி 1 கோடி பேர் தியேட்டர்ல பார்த்துட்டாங்கன்னும் போது இப்போ ஓடிடில ரிலீஸ் பண்றது கரெக்டான ஒரு முடிவு தான். டெஃபினட்டா தியேட்டர் மாதிரியே ஓடிடிலையும் Amaranுக்கு ஒரு நல்ல ரிசப்ஷன் கிடைக்கும். மெயினா அதர் கண்ட்ரி பீப்புள்ஸ் இனிமேல் தான் பார்ப்பாங்க. ஸோ எப்படியும் ஒரு 2-3 வாரத்துக்காச்சும் நெட்ஃபிளிக்ஸ்ல Amaran படம் டாப்ல ட்ரெண்டிங் ஆகும். அண்ட் Amaran வெற்றினால Sivakarthikeyan அவர்களோட மார்க்கெட் உயர்ந்திருக்கு. ஏன்னா 300 கோடி வசூல் பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இதனாலேயே நெக்ஸ்ட் வர போற ஏஆர் முருகதாஸ் அவர்களோட படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தாருன்னா அந்த படமும் Amaranோட மொமெண்டமை ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல வசூல் பண்ணும். பட் இப்போ வரைக்கும் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட படம் எந்த மாதிரியான ஒரு கதைக்களம் அப்படின்றதே சரியா தெரியல. ஃபர்ஸ்ட் லுக்கு, டீசர், ட்ரெய்லர்னு வரும்போது தான் ஓரளவுக்கு தெரியும். ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.